வணக்கம் மக்களே. என்னடா இவன் இந்த மாதிரி ஒரு கேனத்தனமான ஒரு தம்ப்நெயில வச்சுருக்கான், என்னடா ஒரு முரண்பட்ட ஒரு தம்ப்நெயில வச்சுருக்கானே அப்படின்னு நீங்கள் யோசிக்க தோணும். ஏன்னா நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, நவராத்திரியில் மிகப்பெரிய அளவில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் அளவுக்கு கார்கள் வந்து விற்று தீர்ந்தன. கார்களுடைய முன்பதிவுகள், அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து மிகப்பெரிய அளவில் அதிகரிச்சிருக்கு. கார்களுக்கான புக்கிங் அதிகரிச்சிருக்கு, கார்களுக்கான தேவை அதிகரிச்சிருக்கு. மக்கள் சின்ன கார்கள் வாங்குவதை விட்டுட்டு மிகப்பெரிய அளவில் எஸ்யூவி வாகனங்களை நோக்கி படையெடுக்கிறாங்க அப்படின்னு மிகப்பெரிய அந்த சோசியல் மீடியா போஸ்ட், மிகப்பெரிய வாகனங்கள் பற்றிலாம் தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இவன் என்னடா முன்னுக்கு பின் முரணாக இந்த கார் ஷோரூம்கள்லாம் மூடப்படுது. கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் ஐநூற்றி இருபது கார் ஷோரூம்கள் மூடப்பட்டிருக்கு, அதுவும் புதிய கார் ஷோரூம்கள். மேலும் வந்து எழுபதாயிரம் பேர் அந்த கார் ஷோரூமில் கார் டீலர்ஷிப்பில் பணியை புரிஞ்சவங்க அவங்க வேலை இழந்திருக்காங்க. கார் டீலர்ஷிப் நடத்தக்கூடிய அந்த டிபி என்று சொல்லப்படக்கூடிய டீலர் பிரின்சிபல், அதனுடைய உரிமையாளர்கள் மிகப்பெரிய அளவில் நஷ்டத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவில் பெருநகரங்களில் செயல்படக்கூடிய, அதாவது மெட்ரோ சிட்டி சென்னை, மும்பை, கல்கத்தா, பெங்களூர் போன்ற மிகப்பெரிய நகரங்களில் செயல்படக்கூடிய கார் டீலர்ஷிப்புகள் மிகப்பெரிய சரிவை சந்தித்து கொண்டிருக்காங்க. அவங்க விற்பனையில் மிகப்பெரிய நஷ்டத்தை சந்தித்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு JATO Dynamics அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நிறுவனத்துடைய மூத்த அதிகாரி தன்னுடைய லிங்க்டின் போஸ்டில் தான் இந்த பதிவை போட்டிருக்காரு. ஏன் கார் டீலர்ஷிப்புகள் மிகப்பெரிய அளவில் நஷ்டத்தை சந்திக்கின்றன? மிகப்பெரிய அளவில் தான் கார் விற்பனையாகும் போது அவங்களுக்கு லாபம் தானே கிடைக்கணும், ஏன் நஷ்டத்தை அவங்க சந்திக்கிறாங்க? அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ இந்த நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். JATO Dynamics இவங்க கார் ஓஇஎம் என்று சொல்லப்படக்கூடிய கார் தயாரிப்பாளர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அறிவுரைகள், ஆலோசனைகளை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் இந்த JATO Dynamics அப்படிங்கிற ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் உலக அளவில் செயல்பட்டு இருக்கு. ஸோ இந்த நிறுவனத்தை சேர்ந்த ஹிமத்ரி சேகர் ராய் அப்படிங்கிற ஒரு உயர் அதிகாரி, ஒரு மூத்த அதிகாரி. அவர் வந்து நேஷ்னல் லெவலில் ஒரு சேல்ஸ் துறையில் ஆலோசனைகளை வந்து வழங்கக்கூடிய ஒரு நபர். அவர் தன்னுடைய லிங்க்டின் பதிப்பில் ஒரு அருமையான ஒரு செய்தியை போட்டிருக்கார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அளவில் கார் விற்பனையாளர்கள், அதாவது கார் டீலர்ஷிப்பில் மிகப்பெரிய அளவு நஷ்டத்தை சந்திக்கின்றன. அங்கு வேலை பார்க்கக்கூடிய ஏறத்தாழ எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் அவங்க வேலையை விட்டு நீக்கப்பட்டிருக்காங்க, வேலையிலிருந்து பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க, அவங்க வேலையை இழந்திருக்காங்க. மிகப்பெரிய அளவில் கார் டீலர்ஷிப்புகள், அதுவும் குறிப்பாக மெட்ரோ நகரங்களில் சென்னை, மும்பை, கல்கத்தா, பெங்களூர், டெல்லி, பாம்பே போன்ற இடங்களில் செயல்படக்கூடிய கார் டீலர்ஷிப்புகள், புதிய கார் விற்பனை நிறுவனங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் நஷ்டத்தை சந்திக்கின்றன அப்படின்னு ஒரு அதிர்ச்சிகரமான பதிவை வந்து போட்டிருக்காரு. ஆனால் மாறாக நமக்கு வந்த தகவல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஃபடா நிறுவனமே என்ன போட்டிருக்காங்கன்னா, ஃபடா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், Federation of Automobile Dealers Association. இந்த கார் டீலர்கள் அவங்களுக்கு என்று ஒரு அமைப்பை வைத்துக்கொண்டு அது ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன். விற்பனை எவ்வளோ வாகனங்கள் விற்பனை ஆகுது, எந்தெந்த பிராண்டில் எவ்வளோ வாகனங்கள் விற்பனை ஆகுது, எவ்வளோ வாகனங்கள் பதிவு செய்யப்படுகின்றன, two wheeler, three wheeler, four wheeler, commercial vehicle, J C B எல்லாத்தையுமே அதனுடைய விற்பனை ரெஜிஸ்ட்ரேஷன் தகவல்களை பதி பரிமாறக்கூடிய ஒரு நிறுவனம் தான் இந்த ஃபடா அப்படிங்கிற நிறுவனம். ஸோ இந்த நிறுவனத்துடைய பதிவுகளில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க என்ன போட்டிருப்பாங்கன்னா, நவராத்திரியை ஒட்டி மிகப்பெரிய அளவில் கார் விற்பனை அதிகரித்தது, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் அளவுக்கு கார்கள் வந்து விற்பனையாகின, கார்களுடைய முன்பதிவு புக்கிங்ஸ் வந்து அளவுக்கு அதிகமாக அதிகரிச்சிருக்குன்னா நீங்கள் செய்திகளை பார்த்துருப்பீங்க. பட் இதற்கு மாறாக இந்த ஜேட்டோ டைனமிக்ஸ் நிறுவனத்துடைய மூத்த அதிகாரி ஹிமத்ரி சேகர் ராய் என்ன சொல்கிறாருன்னா, கார் டீலர்ஷிப்புகள் மிகப்பெரிய அளவில் நஷ்டத்தை சந்திக்கின்றன அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காரு. சரி, இதை பற்றி பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி, இந்த துறையில் நீ வந்து எக்ஸ்பர்ட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் இருபது ஆண்டுகளுக்கு மேல் வந்து நான் கார் தயாரிப்பு நிறுவனங்களில், அதுவும் குறிப்பாக சேல்ஸ் பிரிவில் ஏரியா மேனேஜர், ஸ்டேட் ஹெட் என்ற பல்வேறு பதவிகளை வைத்து வந்தது தான் நான். ஸோ அதன் அடிப்படையில் எனக்கு தெரிந்த அந்த தரவுகளின் அடிப்படையில் பல்வேறு டீலர்களோட நெருங்கிய தொடர்பு இருக்கும். ஸோ அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அந்த டீலர்களுடைய உரிமையாளர்கள், டிபின்னு சொல்லுவாங்க, டீலர் பிரின்சிபல்ஸ்ட்டை பேசும்போது அவங்க சொல்லக்கூடிய தகவல்களையும் நம்ம நம்முடைய நேயர்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவை பதிவு பண்ணுறோம். அது இந்த ஹிமத்ரி சேகர் ராய் இவர் வந்து ஒரு நேஷனல் சேல்ஸ் மேனேஜராக இருக்கிறார் இந்த ஜாட்டோ டைனமிக்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தில். இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கார் டீலர்கள் மிகப்பெரிய அளவில் நஷ்டத்தை சந்திப்பதற்கு, மிகப்பெரிய அளவில் பழிவு, அதாவது இந்த பணி நீக்கங்கள் நடைபெறுவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, poor network planning killing dealerships in India அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான தகவலை சொல்ல, அதாவது நெட்வொர்க் பிளானிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த புதிய கார்களுக்கு டீலர்ஷிப் அனௌன்ஸ் பண்ணும்போது பேப்பரில் விளம்பரம் வரும், சோசியல் மீடியாவில் எல்லாம் விளம்பரம். அதில் என்ன பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இவ்வளோ இடம் இருந்துச்சு, நீங்கள் நிதி வசதி மிக்கவராக இருந்தால், பண வசதி மிக்கவராக இருந்தால் டீலர் டெவலப்மெண்ட் நெட்வொர்க்கை தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது டிடிஎம்னு சொல்லுவாங்க, டீலர் டெவலப்மெண்ட் நெட்வொர்க்கை தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டீலர் டெவலப்மெண்ட் நெட்வொர்க் தான் ஒவ்வொரு பகுதியில் எந்த அளவுக்கு கார்கள் வந்து இருக்குது, அங்கே மக்கள் தொகை என்ன, அங்கே என்னென்ன கார்கள் இருக்குது, இங்கே தரவுகளை ஆராய்ந்து அந்த இடத்துல ஒரு அவுட்லெட்டை பிளான் பண்ணுவாங்க. ஒரு ஷோரூம் வரணும், ஒரு டீலர் வரணுங்கிறத நிர்ணயிக்கக்கூடிய. ஸோ இவங்க வந்து சரியாக வேலை பார்க்கல. அதுவும் பெருநகரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே பிராண்டுக்கு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மகேந்திராவோ இல்லை மாருதியோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரே பிராண்டுக்கு நான்கு ஐந்து டீலர்கள் இருப்பாங்க, ஐந்து டீலர்கள் இருப்பாங்க, பல்வேறு இடங்களில் பிரான்ச் வைப்பாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சே பார்த்தீங்கன்னா, நான் பணிபுரிந்த மகேந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீலர் வந்து பார்த்தீங்கன்னா ஈசிஆர்லேயும் ஷோரூம் போட்டிருந்தார், ஓஎம்ஆர்லேயும் ஷோரூம் போட்டிருந்தார். அப்போ நான் அவர்கிட்ட பேசியிருந்தேன், சார் வந்து நீங்கள் என்ன ஓஎம்ஆர்லேயும் போட்டிருக்கீங்க, ஈசிஆர்லேயும் போட்டிருக்கீங்க, சும்மா ஒரு கட்டு எடுத்து போனால் ஈசிஆர் வந்துட போகுது, எதுக்கு ஓஎம்ஆரில் போடுறீங்க, உங்களுக்கு வீண் செலவு தானே, வாடகை ஓஎம்ஆரில் வாடகைன்னா எவ்வளோ அப்படிங்கிற மாதிரிலாம் நான் அவர்கிட்ட பேசும்போது அவர் வந்து என்ன சொல்கிறாரு, எனக்கு வந்து மேலிருந்து ஓஇஎம்லேருந்து அழுத்தம், ஆர்எஸ்எம் வந்து ரீஜனல் மேனேஜர் வந்து இங்கே ஒரு அவுட்லெட் போடணும் அப்படிங்கிறாரு. ஸோ அதனால் நாங்கள் போட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு கட்டாயத்துக்கு தள்ளப்படுகிறோம் அப்படிங்கிறாரு. அதாவது ஓஎம்ஆரில் ஒரு கார் ஷோரூம் போடணும் அப்படின்னா இன்றைய நிலைமையில் என்ன வாடகை, அங்கே ஸ்கொயர் ஃபீட் என்ன வாடகை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் அவர் போடும்போது அவர் மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை சந்தித்தார். பட் ஆனாலும் இன்றைக்கும் அந்த டீலர்கள் அங்கே இருக்கிறாங்க.
பட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புவர் நெட்வொர்க் பிளானிங். இதை தான் வந்து அவங்க வந்து சரியாக திட்டமிடணும். சரியாக திட்டமிடலை அப்படின்னா அங்கு செயல்படக்கூடிய அந்த டீலர் நஷ்டத்தை சந்திச்சிடுவார். அவர் வாடகை கொடுக்கணும், சம்பளம் கொடுக்கணும், ஏசி ஓடணும், பல்வேறு கேரை வந்து அவங்க பார்க்கணும். ஒரு ஷோரூம் ரன் பண்ணோன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஷோரூம் மூடுற வரைக்கும் அதுக்கு ஆப்ரேட்டிங் காஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் இந்த டீலர்களை பாதிக்குது அப்படிங்கிறத அவர் பதிவு பண்ணுறாரு. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, கடந்த ஐந்து ஆண்டுகளில் Indian auto industry has witnessed the closure of ஐநூற்றி இருபது கார் ஷோரூம்கள் வந்து இந்தியாவில் மூடப்பட்டிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தமளிக்கக்கூடிய செயல் அப்படிங்க. உண்மையிலே ஒரு கார் டீலர்ஷிப் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு நகரத்தில் போய் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு ஒரு இரண்டாம் நிலை மூன்றாம் நிலை நகரங்களில் போய் எடுத்துக்கிங்கன்னா, இப்போ திருநெல்வேலி, தூத்துக்குடி, கோயில்பட்டியில் போய் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு பெரிய நிறுவனமாக அந்த பகுதி மக்களால் பார்க்கப்படும். அதில் வேலை பார்க்குறது அவங்க ஒரு கௌரவமாக சொல்லுவாங்க. அதில் இருக்கக்கூடிய பெற்றோர்களே சொல்லுவாங்க, என் மகன் மகேந்திராவில் வேலை பார்க்குறேன், டாட்டாவில் வேலை பார்க்குறேன். அவர் ஒரு டீலர் தான் வேலை பார்ப்பார், பட் அவர்கள் அதை பெருமையாக சொல்லிக் கொள்வார். ஸோ அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு நிறுவனமாக இருக்கக்கூடிய அந்த ஆட்டோமொபைல் துறையில் ஐநூற்றி இருபது டீலர்கள் க்ளோஸ் பண்ணியிருக்காங்கிறத வருத்தத்துடன் பதிவு பண்ணுறாரு. இதில் வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இரநூறு கோடி வந்து இந்த டீலர்கள் வந்து நஷ்டம் அடைஞ்சிருக்காங்க. ஐநூற்றி இருபது டீலர்கள் மூடுறான்னா எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்போம். ஒரு கார் டீலர்ஷிப் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணால் குறைந்தது எட்டுலேருந்து பத்து கோடி ரூபா உங்களுக்கு கையில் கேஷ் வேணும். இருந்தால் தான் நீங்கள் அந்த பிஸ்னஸ்க்குள்ளே குதிக்க முடியும். அது போக நஷ்டங்கள் வேறு வரும். குறைந்தது பத்து கோடி. அப்போ ஐநூற்றி இருபது டீலர்கள் க்ளோஸ் பண்ணியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட அவர் சொல்கிற மூவாயிரத்தி இரநூறு கோடிக்கு மேலே அவங்க நஷ்டம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வலி தகுந்தக்கூடிய ஒரு வருந்தக்கூடிய ஒரு விஷயம். ஓஇஎம்கள், அதாவது கார் தயாரிப்பு நிறுவனங்கள் இதை வந்து கண்டுகொள்வதே இல்லை அப்படிங்கிறத அவர் பதிவு பண்ணுறாரு. மேலும் இதற்கு என்ன காரணம் அப்படின்னா மிஸ்ஜட்ஜ்டு மார்க்கெட் பொட்டன்ஷியல், மிஸ்ஜட்ஜ்டு அதாவது மார்க்கெட் பொட்டன்ஷியல் என்னங்கிறத சரியாக கவனிக்க நீங்கள் தவறிட்டீங்க, தப்பாக சொல்கிறீங்க, கூட்டி சொல்கிறீங்க, இல்லை குறைச்சி சொல்கிறீங்க, சரியான இதை வந்து நீங்கள் டீலர்களுக்கு அந்த தரவுகளை தர மாட்டேங்கிறீங்க. மேலும் சப் ஆப்டிமல் நெட்வொர்க் எக்ஸ்பேன்ஷன் அப்படிங்கிறத பதிவு பண்ணுறாரு. அதாவது அந்த டீலர்கள் ஒரு இடத்துல இன்னொரு பிரான்ச் போடணும்னா அங்கே அந்த பிரான்ச்சு தேவையா, அங்கே வந்து அவ்வளோ பெரிய அவங்களுக்கு வாடகைக்கு எடுக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் நிறைய விஷயங்கள் அதெல்லாம் அவங்க சரியாக க தரவுகளை கணிக்க தவறுறாங்க. மேலும் overlapping territories and internal sales cannibalisation, இதுதான் ஒரு மிக முக்கியமான வார்த்தை. நீங்கள் இதை நல்ல ஆட்டோமொபைல் தொழில் இருக்கிறவங்க கவனிச்சிங்கன்னா தெரியும். Overlapping territories and internal sales cannibalisation, இது வந்து ஒரு மிக முக்கியம். அதாவது இப்போ சென்னை, மும்பை, டெல்லி போன்ற பெருநகரங்களில் ஒரு பிராண்டுக்கு பத்து பதினஞ்சு டீலர் இருப்பான். இப்போ சென்னையிலலாம் ஒரு குறிப்பிட்ட பிராண்டு நாலஞ்சு டீலர்கள் இருக்காங்க. அப்போது இங்கே வரக்கூடிய கஸ்டமர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இன்னொரு டீலர்கிட்ட போய் வந்து கொட்டேஷன் வாங்கிட்டு வர்றாங்க. அதாவது கஸ்டமர்களை நான் குறை சொல்லலை, இதனால் டீலர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்கிறேன். இன்னொரு டீலர்கிட்ட போய் இந்த டீலர் என்னுடைய பழைய வண்டிக்கு அஞ்சு லட்சம் தரேன் இருக்காரு, நீங்கள் எவ்வளோ தரீங்க, அவர் புது வண்டிக்கு கேஷ் டிஸ்கவுண்ட் பத்தாயிரம் ரூபாய் தரேன். ஸோ இதை வந்து அவங்க கொடுக்கும்போது என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கக்கூடிய சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ், சேல்ஸ் ஆஃபீஸர் அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்க ஜிஎம்கிட்ட கொடுக்குறாங்க, சேல்ஸ் மேனேஜர்கிட்ட கொடுக்குறாங்க, சேல்ஸ் மேனேஜர் ஜிஎம்கிட்ட கொடுக்குறாரு, ஜிஎம் சிஓட்ட கொடுக்குறாரு. ஸோ இதை கொடுத்தா தான் சேல்ஸ் நடக்கும், கன்வர்ஷன் ஆகும், இல்லைன்னா என்னால் டார்கெட் பண்ண முடியாதுன்னு சொல்லி அந்த ப்ரெஷரை சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் டைரெக்டாக தூக்கி ஜிஎம்கிட்ட போட்டுறேன். சார் காம்படிஷன் சார், நீங்கள் பண்ணி கொடுத்தா நான் வண்டி விற்கிறேன், இல்லைன்னா என்னால் பண்ண முடியாது, கஸ்டமர் அங்கே எடுக்க போகிறேன்னு சொல்கிறார், நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஒரு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் சொல்லும்போது அந்த கார் டீலர்ஷிப்புடைய சேல்ஸ் மேனேஜர் ஜிஎம்மும் அந்த டிஸ்கவுண்ட்டை தள்ளுபடியை கொடுக்கறதுக்கு ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். இது மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒவ்வொரு டீலருக்கும் அளவுக்கு அதிகமான டிஸ்கவுண்ட்டை கொடுத்து கஸ்டமர்களுக்கான சேல்ஸ் பண்ணணுங்கிற ஒரு கேனிபலைசேஷன், கேனிபலைசேஷனை நரபலி, தன்னைத்தானே நரபலி கொடுக்குற மாதிரி தான் கேனிபலைசேஷனை தன்னைத்தானே அவங்க அழிச்சுக்கிறாங்க. போட்டியில், அந்த வியாபார போட்டியில் தன்னைத்தானே அழித்துக் கொள்வது தான் இந்த இது. மேலும் அவங்க என்ன சொல்கிறாங்க, when dealership shop set out in low potential areas, over saturated market, they are struggle to sustain operation. அதே தான் நான் சொன்னே தான் அவர் சொல்கிறாரு. ஒரு பொட்டன்ஷியல் இல்லாத இடத்துல ஒரு அவுட்லெட்டை கொடுக்குறீங்க, அந்த இடத்துல கொடுக்கும்போது அவங்க சஸ்டெயின் பண்ணுறதுக்கு ரொம்ப தடுமாறுறாங்க, திணறாங்க, நிறைய செலவாகுது. The result poor customer experiences, reduce in sales velocity and eventually outlet shut down. கடைசியில் அந்த அவுட்லெட்டை க்ளோஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துடுது. ஸோ மேலும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, கரண்ட் இண்டஸ்ட்ரியில் என்ன சேலஞ்சஸ் இருக்குன்னா, இன்வென்ட்ரி அளவுக்கு அதிகமாக பைலப் ஆகிட்டே போகுது. அதாவது அன்ஸ்டோல்டு ஸ்டாக் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் கார்கள் வந்து இன்னமும் விற்பனையாகாமல் இருக்குது. மிகப்பெரிய அளவு high level of inventory pile up ஆகுது. இதற்கு டீலர்கள் மிகப்பெரிய அளவு வங்கிகளுக்கு வட்டிகளை செலுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த டீலர் லெவலுக்கு ஒரு இன்வென்ட்ரி கொடுப்பாங்க, நீங்கள் முப்பது நாளுக்கு ஸ்டாக் வச்சா போதும், நாற்பது நாள் ஸ்டாக் வச்சா போதும். ஆனால் இப்போ வந்து ஐம்பது நாட்களுக்கான, அடுத்த ஐம்பது நாட்களுக்கான ஸ்டாக்கை நீங்கள் வச்சிருக்கணும்னு சொல்லி அழுத்தம் கொடுக்கப்படுகிறது டீலர்களுக்கு கார் உற்பத்தியாளர்களால். ஸோ இதனால் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாகுது, வட்டி செலுத்துறது அதிகமாகுது, இதனால் அவங்களுடைய லாபம் குறையுது அப்படிங்கிறத அவர் மிக அழுத்தம் திருத்தமாக பதிவு வைக்கிறார். மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, த மிஸ்டு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்றார். மிஸ் தவற விட்டப்பட்ட தருணங்கள் அப்படிங்கிறத சொன்னார். இந்த மிகப்பெரிய பெரு நகரங்களில் பல்வேறு டீலர்களை கொடுக்கறதுக்கு பதிலாக ஒரே ஒரு டீலரை கொடுங்க, இல்லை இரண்டு டீலர்களை கொடுங்க. மிகப்பெரிய அளவில் டீலர்களை நீங்கள் நியமிக்கிறது வந்து அவங்க இவங்க ஏரியாக்களில் வந்து வாகனத்தை விற்பனை பண்ணுறாங்க, இவங்க அவங்க ஏரியாக்களில் போய் விற்பனை பண்ணுறாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய அந்த சர்ச்சைகள்லாம் டீலர்களுக்குள்ள ஏற்படுது. இதனால் மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகள் வந்து ஏற்படுது அப்படிங்கிற மாதிரியும் அதை பதிவு பண்ணுறார். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கார் டீலர்ஷிப்பில் கிட்டத்தட்ட ஒரு இந்த ஓஇஎம் கூட ஒரு இருபத்தி ரெண்டு வருடம் நான் பயணம் பட்டிருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கார் பிஸ்னஸில் தற்போது ஆரம்பித்து சமீப காலங்களில் ஒரு ஐந்து வருடங்கள் ஆரம்பித்து புதிதாக அந்த துறைக்கு வந்து ஒரு பத்து வருடங்கள் ஆகி அவங்க லாபம் சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்பம் தான். மிகப்பெரிய அளவில் அவங்க வந்து நஷ்டத்தை தான் சந்தித்து கொண்டிருக்காங்க. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், சென்னையில் இருந்த மிகப்பெரிய டீலர்கள் தற்போது இல்லை. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சென்னையில் இருந்த ஒரு மிகப்பெரிய நிறுவனம் M P L group, M P L Ford, M P L Hyundai, M P L Tata, மிகப்பெரிய நிறுவனங்களை வைத்து நடத்த நிறுவனம். அந்த நிறுவனம் தற்போது இல்லை. உங்களுக்கு தெரியும், தொண்ணூறு ரெண்டாயிரம் காலங்களில் ரொம்ப பிரசித்தி பெற்ற நிறுவனம். அந்த நிறுவனம் மிகப்பெரிய நஷ்டத்தை சந்தித்து கடைசியில் அந்த நிறுவனத்துடைய தலைவர் ஓனர் வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸில் ஏறி போனார். இதை நான் கண்கூடாக பார்த்த விஷயம். ஸோ எதற்கு நான் இதை சொல்ல வர்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார் டீலர்ஷிப் ஆட்டோமொபைல் பிஸ்னஸ்ங்கிறது வெளியிருந்து பார்க்கும்போது ரொம்ப பகட்டாக தெரியும். ஆனால் மிக சொற்ப அந்த லாபத்துக்கு தான் அந்த டீலர்ஷிப்புகள் இறங்கி இயங்குகின்றன, செயல்படுகின்றன. ஆனால் அந்த ஆப்ரேட்டிங் காஸ்ட்டுங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இதைத்தான் அந்த ஜாட்டோ நிறுவனத்துடைய தலைமை செயல் அதிகாரி பதிவு பண்ணியிருக்கார் அப்படிங்கிற இதுதான் நிதர்சனம் கூட. ஸோ என்னை பொறுத்தவரை கார்கள் ஒரு பக்கம் அதிகமாக விற்பனையானாலும் இன்னொரு பக்கம் டீலர்கள் நஷ்டத்தை சந்திக்கிறார்கள். மிகப்பெரிய அளவில் டீலர்ஷிப்புகள் இழுத்து மூடப்படுகின்றன என்பதுதான் நிதர்சனம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.